யாழ்ப்பாணம் மல்லாகத்தை பிறப்பிடமாகவும் உசன், Canada Markham ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பொன்னையா சிவபாதம் அவர்கள் இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பொன்னையா வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சண்முகம் மலையார் மாணிக்கம் பார்வதி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், புஷ்பராணி அவர்களின் அன்பு கணவனும், பிரகாஷினி, ஜெகபாலினி, ஜினேசன் ஆகியோரது அன்பு தந்தையும், ஞானவாசகன், சுதர்சன், ஷாளினி ஆகியோரின் அன்பு மாமனாரும், வர்ஷினி, அபிலாஷ், ஆருஜன், அக்ஷரா, கவின், சயன், ஆரபி ஆகியோரின் அன்பு பேரனும், லீலாவதி, தர்மதேவன், புனிதவதி சந்திரா, புஷ்பவதி ரதி ஆகியோரது அன்பு சகோதரரும், நிரோஷன், நிவேதிகா, நிஷாந்தன் ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும் சித்தப்பாவும், சுபா, லதா, டியூ, லவ்ஷா, தர்ஷன், கணேஷ், வட்சலா, சுலசனா, ரேணுகா, அனுஜா ஆகியோரின் அன்பு மாமாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.